கபாலமும் ஏந்தி எழுந்து வலம்பன் மணிமுடி வானவராதி எலும்பும் கபாலமும் ஏந்திலதாகில் எலும்பும் கபாலமும் இற்று.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் எட்டாவது அத்தியாயம் ஆதார ஆதீனத்தில் இன்று நாம் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்றாவது மந்திரம் சிந்திக்க இருக்கின்றோம். விதியை வெல்லலாம் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றாரு. சராசரி மனிதனுடைய எண்ண ஓட்டத்தை தான் இங்க அவரு சொல்றதா நான் உணர்றேன். அது இது என்று அவமே கையாதே மதுவிரி பூங்குயல் மங்கை நல்லாளை பதி அது மேவி பணிய வல்லார்க்கு விதிவழி தன்னையும் வென்றிடல் ஆமே அப்படின்றாருங்க. அது சிறந்தது இது சிறந்தது அப்படின்னு ஏதாவது மயங்கிட்டு எது வழியாவது போகாம காலத்தை வீணாக்காம இன்பம் தரக்கூடிய விஷயம் எதுன்னு சொன்னா மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை சிரத்துல கொண்டு போய் சிவத்தோட பொருத்துறது. இந்த கேம் is closed. அப்படி இந்த பசங்களை விளையாட்டு வைப்போம் தெரியுங்களா, இங்க இருக்கிறத கொண்டு போய் அங்க வைக்கிறது, அதை போய் தொட்டுட்டு வர்றது அப்படின்ற மாதிரி. எக்ஸ்ட்ரீம் லெவல் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா குண்டலினி சக்தியை மூலாதாரத்தை சிரத்துல கொண்டு போய் சிவத்தோட பொருத்துறது. அங்க பொருத்திட்டோம்னா அமுதம் பருக பருகக்கூடிய திறன் கிடைக்கும். அப்போது அருள் வழியில் நிற்கும் நீங்கள் விதியை எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறலாம் அப்படின்னு ஒரு இருக்கிறதுலே ஒரு மிகச்சிறந்த எளிமையான ஒரு மந்திரமாக தான் நான் இதை உணர்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தொன்று. அது இது என்று அவமே கழியாதே மதிவிரி பூங்குழல் மங்கை நல்லாளை பதிமது மேவி பணிய வல்லார்க்கு விதிவழி தன்னையும் வென்றிடலாமே. Tamil verse open with the words Adu Idu, which means this and that. This phrase is symbolic of phenomena gaining at one moment with Shakti in the Chandra Mandala. One can annual absol- absolutely one's karma. One can annul absolutely one's karma.
ஆஹ் எனக்கு வந்து நீங்க படிச்சதே கரெக்டா அந்த நீங்க பாக்குற பார்வையில தான் நானும் பாக்குறேன். ஆஹ் நம்ம போய் ஐக்கியமாகிறதா மெயின். அது அஹ், போன பாட்டுல தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த நான்ற பொறுப்பு உங்களுக்கும் இருக்கு முக்தி அடையிறதுக்குன்றத சொன்ன மாதிரி நான் உணர்ந்தேன். சரி, அப்ப நான் நான் எனக்கும் அந்த பொறுப்பு இருக்குன்றப்போ நான் வந்து இந்த இந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறதா அந்த பாதையை தேர்ந்தெடுக்க, இதை செய்யறேன் நான் அதை செய்யறேன்னு நீ கஷ்டப்படலாம் தேவையில்லை. அஹ் குண்டலினி சக்தியை மேலே ஏத்தி நீ சிவ ஐக்கியத்துக்காக அஹ், பயிற்சி பண்ணிட்டு இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நானும் இந்த பாட்டை பாக்குறேன். ஆனா இங்க இந்த இதுல நான் ஒரு விஷயம் பாக்குறேன். என்- என்னன்னா விதின்னு சொல்றாங்க இல்லையா, விதி வந்து யாராலையுமே வெல்ல முடியாது. ஏன்னா நமக்கு மூளைன்னு ஒண்ணு இருக்கிறப்ப அஹ் மூளையில தான் அந்த ரேஸ் வந்து அஹ் நமக்கு இந்த நவ கிரகத்தோட ரேஸை வந்து நம்ம இழுக்கிறதுக்கான அஹ் விஷயம்லாம் இருக்கு. நம்ம எ- எ- இன்னைக்கு என்ன எப்படி நடக்கும், இந்த இந்த நாள் வந்து எப்படி போகணும் அப்படிங்கிறதே வந்து நம்ம அஹ், நம்மளை சுத்தி இருக்கிற கிரகங்களை நம்ம கிரகிக்கிற பொறுத்து தான் நம்ம உடம்பும் சரி மனசும் சரி ரெண்டுமே வந்து விதிக்கு உட்பட்டதுதான். ஆஹ் விதிக்கு உட்பட்டதுதான். அப்ப நம்ம எப்படி விதியை வந்து வெல்றது, அதை பத்தி எப்படி இங்க சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் அந்த விதி வந்து எதுக்குன்னா நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் மட்டும்தான் விதியே தவிர நம்மளோட சிவத்தன்மைக்கு இல்லை, நம்மளோட ஆஹ் அவேர்னஸ்க்கு கிடையாது, ஆஹ் விழிப்புணர்வுக்கு அதுக்கு வந்து விதி கிடையாது. விதி வந்து நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் மட்டும்தான் விதி வேலை செய்யும். இப்ப நீங்க இந்த குண்டலினி ப்ராசஸ்ல நம்ம ஃபுல்லா ஐக்கியமாயி சமாதியாயி அந்த நிலைமை அந்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த இதுல அந்த ப்ராசஸ்லயே அந்த நம்ம ஏர் ஆஹ் இந்த குண்டலினி சக்தியில இதுல இருக்கும் போதே நம்ம நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜா மேலே ஏறிக்கிட்டே தான் வருவோம். ந- அது எந்த மாதிரி அந்த எந்த ஸ்டேஜ்ல நம்ம மேலே ஏறுவோம்னா நம்மளோட அந்த சிவத்தன்மை தான், சிவத்தன்மையோட அளவு தான் பெருசாகிறது, கான்சியஸ்னஸ் பெருசாகிறது. இதுதான் நம்மள்ட்ட வந்து ம்- மேலோங்கிட்டே வரும். சிவத்தன்மை தான் மேலோங்கிட்டே வரும். மனமும் அப்படியே தான் இருக்கும், உடம்புக்கும் அஹ், மனசு அமைதியா இருக்கிறதுனால கொஞ்சம் உடம்பு இதாகுமே தவிர விதியை வந்து எனக்கு வென்றதா தெரியல. ஒ- ஆனா எப்படி அதை வெல்றாங்க, எப்படி வந்து அந்த அஹ், நமக்கு அந்த சக்தி தன் சிவத்தன்மை அதிகமா இருக்கும்போது எப்படி வந்து நம்ம விதியை வெல்றோம்னா, நமக்கு அது- அந்த வி- விழிப்புணர்வு அதிகமா இருக்கும்போது என்னன்னா, இப்ப எனக்கு கெ- ஒரு எண்ணம் வந்து ஒரு கவலையான எண்ணம் இன்னைக்கு எனக்கு வரணும் அப்படின்னு இருக்குன்னா, அது எண்ணங்களா வரும்போதே நமக்கு நம்ம வந்து விழிப்புத்தன்மையில இருந்தோம்னா அது- அதை எடுக்கணுமா வேண்டாமான்னு நம்ம சூஸ் பண்ண முடியும். ஆனா அந்த எண்ணம் வர்றது வந்து வர்றதுதான். ஏன்னா எண்ணம்ங்கிறது நம்மளோடதே கிடையாது, அது வெளியில இருந்து வரலாம், யாரோட இருந்து வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். அது நம்ம ஐம்புலன்களாவும் நம்ம அதுக்கு அந்த எண்ணம் வரலாம். ஆனா அந்த விழிப்புணர்வு அதிகமாக அதிகமா இருந்துச்சுன்னா அது வர்றதே நமக்கு தெரியும். அது வந்தா நம்ம அதை எடுத்து அதை நம்ம அறிவுக்கெல்லாம் எடுத்துட்டு போகாம நம்ம அங்கேயே ஸ்டாப் பண்ணி அப்படியே நிறுத்தினா அது ஒரு- ஒரு எவ்வளவு நேரம் ஒரு எத்தனை செகண்ட்ஸ் இருக்கணுமோ அது இருந்துட்டு அது கிளம்பிடும். ஆனா நம்ம அதை நமக்கு அந்த விழிப்புணர்வு இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம அதை எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி கவலைப்பட்டு அந்த அந்த மாதிரி. இப்ப எனக்கு கவலை வரணும்னா நான் என்னென்னவெல்லாம் பண்ணணுமோ கவலைப்படணுமோ அந்த அந்த நேரத்தை நான் கழிக்கிறதுக்குன்னு இருக்கும்.
ஆனா அந்த விழிப்புணர்வு அதிகமாயிடுச்சுன்னா நீங்க அந்த எண்ணத்தை கூட ஸ்டாப் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு அந்த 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 மாதிரியான எண்ணங்கள் எனக்கு வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துலயே நிறுத்திட முடியும். அது வரைக்கும் அஹ், பண்ண முடியும் நம்மளால. அந்த அந்த விழிப்புணர்வு அதிகமானதுனால, சிவத்தன்மை அதிகமானதுனால நம்ம அதை பண்ண முடியும். அதே மாதிரி அஹ், அஹ், ரமண மகரிஷிக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய ஞானியா இருந்தாலும் அவங்களுக்கும் உடம்பு உபாதைகள் எ- எல்லாமே வரும். எல்லா ஞானத்தை ஓரளவுக்கு அந்த ஸ்டேஜ்ல போனவங்களுக்கும் அதெல்லாம் வரும். ஆனா அதை அவங்க பாக்குற விஷயம் வந்து அது அவங்கள பாதிக்காது. ஏன்னா அவங்க சிவத்தன்மையில இருக்கும்போது என்னன்னா பேர் அமைதியிலையும் ஆனந்தத்திலயும் இருப்பாங்க. அதனால உடம்புக்கு வர்றதையும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. மனசுக்கு ஏதோ ஒரு வருதுனால அதையும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. வந்தா வந்துட்டு போகுதுங்கிற மாதிரி இவங்க எப்பயுமே வந்து ஆனந்தத்துல இருக்கிறதுனால விதிப்படி நான் கவலைப்படணும் கஷ்டப்படணும்னு இருந்தாலும் அது நடக்காது. ஏன்னா ஏன் ம- நான் வந்து எதுல இருப்பேன்னா பேர் அமைதி அண்ட் ஆனந்தத்துல இருக்கிறதுனால ஆஹ் விதியோட இது பண்ண முடியாது. அதனால நம்ம ஆஹ் நான் இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நம்ம சமாதி வரைக்கும் போய் தான் நம்ம வந்து இதெல்லாம் ஆஹ் விதியை வெல்லணும்னு இல்லை. நீங்க அந்த அந்த ஸ்டேஜ்ல நீங்க உங்களோட விழிப்புணர்வை அதிகப்படுத்திட்டு வர ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா, நீங்க ஒருத்தவங்க சொல்றத பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டோம். ஆஹ் மத்தவங்களையும் சிவமா பார்க்க ஆரம்பிச்சிட்டப்ப அவங்க அவங்களையும் மதிக்க ஆரம்பிச்சிருவோம். அவங்களோட கஷ்டம் என்ன, அவங்க எந்த நிலைமையில இருக்காங்கன்றது புரிய ஆரம்பிச்சிரும். ஆஹ் எந்த ஒரு விஷயமே அவங்கள பாதிக்காத நிலைமையில தான் நம்ம இருப்போம். ஆஹ் அந்த சிவத்தன்மை அதிகமாக அதிகமாக நம்ம இந்த ஆஹ் நம்ம வா- வாழும் போதே, இந்த உலக வாழ்க்கையிலே நம்ம இருக்கும் போதே, நம்ம பெருசா நம்ம ஆன்மீக வாழ்க்கைக்கு போனாதான் இது நடக்கும்னே இல்லை. உலக வாழ்க்கையில இருக்கும் போதே எல்லாத்தையுமே ஈஸியா எடுத்துப்போம். எதுவுமே எதுவுமே உங்களை பாதிக்காத அளவுக்கு நம்மளோட சிவத்தன்மை நம்மளை வச்சுக்கும். நல்லா தெளிவா அமைதியா வச்சுக்கிறப்ப எல்லா விஷயத்தையும் நீ உங்களை தெளிவாகவும் பார்க்க முடியும், அதை அமைதியாகவும் பார்க்க முடியும், எல்லாத்தையும் ஈஸியா எடுத்துக்க முடியும். அதனால நம்மளுக்கு இந்த பொறுப்பு இருக்கு. இதுக்காக நீ ஆஹ், என்ன பயிற்சி செய்ய முடியுமோ, உங்- உங்களோட பாதை என்னவோ, உங்களோட புரிதல் என்னவோ, ஆஹ், அதுபடி நீங்க போகணும். போய் உங்களோட சிவத்தன்மையை அஹ், மேலவங்க மேலவங்க அந்த விதியவே உங்களால ஆம், ஏத்துக்க முடியும். ஆக்சுவலா ஏத்துக்க முடியும். அப்ப அஹ், அது ஈஸியா நம்மளால ஏத்துக்க முடியும். அப்ப அதை வென்றதா நம்மளாலும் பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் நான் பாக்குறேங்க. நன்றி, அனைவருக்கும் நன்றி. ஐயா இருக்கீங்களா?
ஆ இருக்காங்கம்மா. வேற யாரும் வரல போல இருக்கா? ஏதாவது பேசுறீங்களா இல்லை க்ளோஸ் பண்ணிடலாங்களா?
க்ளோஸ் பண்ணிடலாங்க. இன்னும் ஒரு ஒரு இது பதி மதுன்னு என் என்னோட புக்ல வந்து பதி மதுன்னு போட்டிருக்கு. நீங்க அனுப்பிச்சதுல பதி அதுன்னு போட்டிருக்கு. ஆனா மீனிங் எல்லாமே வந்து சிவ அஹ் சிவத்தை குறிக்கிறது தான். பதி மது அஹ் சிவம் சிவ அமுதுன்னு சொல்லலாம். உம். இல்லைன்னா சிவ சிவத்தையே மேவி பணிய வல்லாருக்குன்னு சொல்லலாம். வ- பொருள் வந்து ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஆனா அது எது எது கரெக்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன் உங்க இதுல.
இல்லைங்க, அது இலக்கண முறைப்படி பதி சேர்த்து எழுதும்போது பதிமதுன்னு வரும்.
ம்.
பதி அது அப்படின்றது சேர்த்து சேர்த்து எழுதும்போது பதிமதுன்னு வரும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அந்த அந்த புணர்ச்சி விதி பிரகாரம் வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது பிரகாரம் வரும் போல இருக்குங்க.
ஆமா ஆமா. ஓ, சரி சரிங்க.
ஆறே முக்காலுக்கு விந்தியமா வருவாங்களோ வேணுமோ, அவன் பையனை அனுப்பிச்சிட்டு. சரி, வாழ்நாளோ குறுகியது, இதில் பயனற்ற வழிகளில் காலத்தை வீணாக்காமல் நன்னெறியான ஞான நெறியும் குண்டலினி யோக நெறியும் கடைபிடியுங்கள். இதனால் சிரசில் சிவசக்தி எழுந்தருள உயிரும் அதனோடு இணைந்து பேரின்பம் பெற்று மூன்று வினைகளிலிருந்தும் விடுதலை பெற்று முக்தி பெறலாம் அப்படின்னு ஒரு புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆஹ் வாருங்க விந்தியாமா, உங்களுக்கு தான் வெயிட்டிங். நீங்க முடிச்சுன்னா தளத்தை நிறைவு செஞ்சிடலாம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரை போற்றி. ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஓராவது திருமந்திரம். அது விது வென்று அவமே கழியாதே மதுவிரி பூங்குழல் மங்கை நல்லாளை பதிமது மேவி பணிய வல்லார்க்கு விதிவழி தன்னையும் வென்றிடலாமே. அந்த வழி செல்வதா இந்த வழி செல்வதா எந்த வழி செல்வது என்று தெரியாமல் வாழ்நாளை வீண் நாளாக்கி காலத்தை வீணே கழிக்காதீர். தேன் சிந்தும் மலர் சூடிய கருங்கூந்தலை உடைய அன்னை சக்தியை சந்திர மண்டலத்தில் பொருந்தி வழிபட வல்லவர்க்கு விதியையும் வெல்லும் வல்லமை உண்டாகும். கழக வெளியீட்டில் நுட்பமான விளக்கம் தந்துள்ளனர். ஒரு நெறிப்படாது அது வழி என்றும் இது வழி என்றும் மயங்கி வீண் காலம் போக்காது தேன்வழியும் பூச்சூடியுள்ள கூந்தலை உடைய மங்கை நல்லாளாகிய திருவருள் அம்மையை திங்கள் மண்டில தமிழ் வழியே சென்று வணங்க வல்லார்க்கு பிறப்பு இறப்புக்கு உட்படுத்தும் விதி வழியையும் வென்றிடுதல் கூடும். அவமே என்ற சொல்லின் பொருள் வீணாக, மது என்றால் தேன், பதி அது அப்படின்னா சந்திர மண்டலம், புருவ நடுன்னு பொருள் உண்டு. விதி வழி அப்படின்னா வல்வினை என்று அர்த்தம். பதி மதுன்றது சந்திர மண்டலத்து அமுது அப்படின்ற ஒரு பொருளும் உண்டு. அனைவருக்கும் வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
ஐயா வணக்கம், வாருங்க அர்த்தனாரி ஐயா.
வணக்கம். நானு விந்திய கௌரி சொல்ற பாட்டையாவது கேட்கலான்னு சொன்னேனா, அவங்க நான் வரும்போதே தேசிய கீதம் பாடுற மாதிரி திருச்சிற்றம்பலம் சொல்லிட்டாங்க.
நீங்க இன்னைய பாடல் பொருள் சொல்லலாம் ஐயா, படிக்கட்டுங்களா?
ஆ படிங்க சார், பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம்.
அது இது என்று அவமே கதியாதே.
ஆ right, okay right. இதுல முதல்ல வந்து அவம் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு பாருங்க. இது வந்து ஆக்சுவலா இது வந்து வடமொழி சொல். இது அவம் அப்படின்னா கீழ் நோக்கி அப்படின்னு அர்த்தம். இப்ப நமக்கு ஆணவம் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. ஆணவம் அப்படின்னா ஆண் அப்படின்னா ஆத்மாவை குறிக்கும். ஆத்மா கீழ் நோக்கி போனா அது ஆண், ஆ- ஆணவம் அப்படிங்கிறது. இந்த அது இது அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, அது வேணும், அப்புறம் இது வேணும். அது வேணும் அப்படிங்கிறது இல்லாத ஒரு பொருள். இது வேணும் அப்படிங்கிறது அஹ், நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருக்கிற ஒரு பொருள், இதை நான் வாங்கணும் அப்படின்னு சொல்றது. இல்லாத ஒரு பொருளை பே பத்தி பேசும்போது அதை கண்டிப்பா வாங்கணும் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் வந்து அது இது அப்படின்னு சொல்லி அஹ், நம்முடைய வாழ்க்கைய வந்து கீழ் நோக்கி கொண்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். இது எங்கன்னா ஆசையே அருமீன்கள், ஆசையே அருமீன்கள், அதேதான் ஈசனோடு ஆயின் நும் ஆசையே அருமீன்கள்னு அர்த்தம். எல்லாருமே ஈசனோடு ஆயினும் ஆசையே அருமீன்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது கிடையாது. ஈசனோடு ஆயின் நும் ஆசையே அருமின் அப்படின்னு அர்த்தம் அது. அதனால வந்து அது இது அப்படிங்கெல்லாம் ஆசைப்படுறதால அது வந்- வந்தது. அது அவமே கழியாதே, அவமே கழியாதே அப்படின்னு சொன்னா வீணாக்கி கொள்ளாதே அப்படின்னு அர்த்தம்.
அடுத்த வரீங்க ஐயா.
நம்ம வந்து கூட்டணும் அல்லது பெருக்கணும். கூட்டலும் பெருக்கலும் தான் வாழ்க்கையில நமக்கு ஆன்மீகத்துல இருக்கணுமே தவிர கழித்தல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து எந்த அளவுக்கு மேல போயிருக்கோம், சகஸ்ர தளத்தை நோக்கி போயிருக்கோமா அப்படிதான் பார்க்கணுமே தவிர இந்த உலகியல் பற்றால நம்ம வந்து கீழ் நோக்கி போயிடக்கூடாது அப்படிங்கிறது. கழியாதே அப்படின்னு சொன்னா நீங்காது, நீ இது வீணாக்கி கொள்ளாதே அப்படின்னு அர்த்தம். ஆஹ் இது இன்னும் நிறைய அர்த்தம்லாம் இருக்கு. அது நம்ம நடைமுறையில நடைமுறையில இயல்பா மலம் போனா இயல்பு, வயிறு பாதிக்கப்பட்டதுன்னா அது கழியறதுன்னு சொல்லுவோம் நம்ம. அப்பதான் வயிறு சுத்தமாகுன்ற மாதிரி அர்த்தம் அது. அதனால வந்து கழிதல் அப்படின்னா வீணாதல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கும்.
அடுத்தது சொல்லுங்க சார்.
ரெண்டாவது வருங்க ஐயா. மதுவிரி பூங்குயல் மங்கை நல்லாளை.
மது விரி பூங்குழல் மங்கை நல்லாளை. நல்லாள் அப்படின்னா நம்முடைய உமை அம்மை தான் நல்லாள். இதுக்கு எங்க எவிடன்ஸ்னா திருமந்திரத்திலேயே இருக்குங்க. திருமந்திரத்துல ரெண்டாவது பாட்டுல ரெண்டாவது வரி, முதல் பாட்டு, ரெண்டாவது பாட்டுல முதல் பாட்டு என்ன? ஆம், போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை அப்படின்னு திருமந்திரத்திலே இருக்கு. நம்ம வேற எங்கேயும் போய் ஆதாரம் எல்லாம் தேட வேண்டிய அவசியமே கிடையாது. இங்கேயே இருக்கு. மங்கை நல்லாள். மங்கை நல்லாள் அப்படின்னா மங்கையர்களில் நல்லவர் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த நல்லாள் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா எல்லா உயிர்களுக்கும் நன்மை புரியக்கூடியவள் அப்படிங்கிற அர்த்தத்துல நல்லாள், மங்கை நல்லாள், குழல் மங்கை நல்லாள். குழல் அப்படின்னா நீண்ட குழலை உடையவள் அப்படிங்கிறது. அதாவது பெண்ணுக்கு முதல் அழகே வந்து கூந்தல் தான். அது வந்து குழல். ஆனா அம்மாக்கு இருக்கிற கூந்தல் வந்து ஞானத்தை குறிக்கக்கூடியது. ஆறடி கூந்தல் காலடி மீது மோதுவது என்னடி உல்லாசம் அப்படின்னு ஒரு சினிமா பாட்டு கூட இருக்கும். அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதான் அடுத்தது பூ விரி, விரி குழல் அப்படின்னு அது வந்து வினைத்தொகை. அது வந்து நீட்டா போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறது. பூ விரி குழல் அப்படின்னா பூவை உடைய விரிந்த குழலை கொண்ட மங்கையர்களில் நல்லவளாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். பூவிரி குழல் மங்கை நல்லாள். அடுத்து மூணாவது வரி சொல்லுங்க சார்.
பதிமது மேவி பணிய வல்லார்க்கு.
அது சொல்லுங்க இன்னொரு தடவை.
பதிமது
ஆஹ் பதிம
மேவி பணிய வல்லார்க்கு. ஆ.
மேவி பணிய மல பணிய பணிய வல்லார்க்கு அப்படிங்கிறது என்னன்னா அந்த அம்மையை பணியக்கூடிய வலிமை. இந்த கடவுளை வணங்குறதுக்கு கூட ஒரு வலிமை வேணும். வணங்குவதே ஒரு வலிமை தான். ஆனா அதை விட்டுட்டு மத்த எல்லா வேலையும் நம்ம செய்வோம். ஆனா கடவுள் வணக்கம், கடவுள் வாழ்த்து அப்படிங்கறத நம்ம செய்யறது இல்லை. ஆனா என்ன பண்ணணும்னா ஒரு நொடி பொழுது கூட இறைவனை மறக்காமல் நாம் வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறோமோ அந்த தெய்வத்தோட சிந்தனையில தாங்க எப்பவுமே இருக்கணும். அதுக்கு ஞான சம்பந்தர் வந்து ஒரு பாட்டு சொல்வாரு, துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும், தூங்கும் போதும் விழிச்சிட்டு இருக்கும் போதுன்னு அர்த்தம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் நெஞ்சகம் நைந்து நினைவில் நாள்தோறும், அப்படி நினைவுல நாள்தோறும் இருந்ததுன்னா வஞ்சகம் அற்று, வஞ்சகம்ங்கிறது மனசுலயே இருக்காதான், வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த, அந்த திருவடியை வாழ்த்தி கொண்டே இருந்தால் யமன் வந்தா கூட அவனை உதைத்து விடுவான். அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைப்பன அஞ்செழுத்துமே, துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் நெஞ்சகம் நைந்து நினைவில் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைப்பன அஞ்செழுத்துமே. இததான் திருக்குறள்ல மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நில-, நிலமிசை அப்படின்னா நிலத்துக்கு மேல ஆண்ட எர்த்து, ஆண்ட எர்த்து வாழறது தாங்க வாழ்க்கை. ஆனா இந்த எர்த்து அப்படின்னா அது டெத்து. அதனால வந்து நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த அப்படி பணிவது அப்படிங்கிறது தான் இந்த பிறப்பினுடைய வலிமை. இந்த பிறப்பினுடைய வலிமை வந்து அம்மையை பணிவது அப்படிங்கிறது. பணிய வல்லார்க்கு, அப்படி பணிகிறவங்களுக்கு என்ன பெனிஃபிட், என்ன நன்மைங்கிறத நாலாவது வரியில சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். நாலாவது வரின்னு சொல்லுங்க சார்.
விதி வழி தன்னையும் வென்றிடலாமே.
ஆஹ் ரைட். இந்த விதி, விதி வழி தானே சார் அது?
ஆமா ஆமாம் சார், விதி வழி.
ஆஹ் விதி வழி தன்னையும் வென்றிடலாமே. உண்மையிலே என்னன்னு கேட்டீங்கன்னா, இராணுவத்துல இருந்து எல்லா நாட்டு இராணுவத்தையும் கட்டுப்படுத்தினானா கூட அவனுக்கு பேரு வீரன் தாங்க. ஆனா தன்னையே யாரு வெல்கிறார்களோ அவங்கதான் மகாவீரர் அப்படின்னு சொல்லுவோம். அதனால அந்த மகாவீரர் அந்த தன்மையில தன்னையும் வெல்லக்கூடிய ஆற்றலை யார் கொடுப்பாங்க அப்படின்னா பூவிரி குழலை உடைய மங்கை நல்லாளே நமக்கு கொடுப்பார்கள். தன்னை வெல்லக்கூடிய ஆற்றல் வரும். அதே நேரத்துல விதி வழி அந்த எது நடந்தாலும் விதின்னு சொல்றோம்ல, வெல்லக்கூடிய ஆற்றலே நமக்கு விதியாக வந்து வாய்க்கும் அப்படின்னு சொல்றோம். விதின்னா ரூலு, லீகல், அதுதான் அது வி-, அந்த சட்டப்படியே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து இந்த பாட்டோட பொருள். அதனால வந்து வாழ்நாளை, நமக்கு கிடைத்திருக்கிற வாழ்நாளை வீணாக்காமல் தேனாக்க வேண்டும். அதற்கு தான் பூவிரி குழல் மங்கை நல்லாளை நாம் பணிய வேண்டும். அவ்வாறு பணிந்தால் பாரதியார் கேட்டது போல வல்லமை தாராயோ அப்படின்னு கேட்டார்ல, அது மாதிரி அந்த வல்லமை கிடைச்சதுன்னா நம்ம தன்னை வெல்லக்கூடிய ஆற்றல் கண்டிப்பாக நமக்கு வாய்க்கும் அப்படிங்கிறதா இந்த திருமந்திரத்தை நாள்தோறும் சிந்தித்து அந்த அம்மையை பணிந்து ஆ தன்னை வெல்லும் ஆற்றலை நாம் பெறுவோம் அப்படின்னு அஹ், நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா. நல்லது ஒரு தமிழ் விளக்கம். இன்னைக்கு பாடல் ஓதலாங்களா? தன் தளத்தை நிறைவு செஞ்சிடலாங்களா ஐயா?
இல்ல இல்ல இன்னைக்கு வேணாம், எனக்கு இன்னும் குரல் முழுமையா சரியா இல்ல, அப்புறம் பாத்துக்கலாம்.
நன்றி, நன்றி, நன்றிங்க ஐயா. Okay, okay. திருமந்திரம் பற்றி இந்த தளத்தில் வந்து பகிர்ந்து கொண்ட பெரியோர்களுக்கும், கீழ்த்தளத்தில் இருந்து பொறுமையாக கேட்கின்ற பெரியோர்களுக்கும், புதிதாக வருகை புரிந்த இளவரசி அம்மார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.